சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் nambi aroorar திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். மே 4 முதல் மே 28ஆம் தேதி வரை அக்னி நட்சத்திர சிறப்பு நிகழ்வு நடந்து கொண்டிருப்பது நம் அனைவருக்கும் தெரியும். இந்த சிறப்பு நிகழ்வுல அழகான ஒரு பொழிவு கொடுப்பதற்காக நம்மோடு இணைந்திருப்பவர்கள், ஏன்னா அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லியாச்சுனாலே ஜோதிடம் சார்ந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறதும் நமக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது சாஸ்திரா பல்கலைக்கழகத்தில் பட்டய படிப்பு ஜோதிடத்தில் படித்தவர்களும் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் கல்வி மையத்தில் ஜோதிட கலாநிதி என்ற தகுதி நிலை சான்றிதழும் பெற்றவர்கள்தான் இன்று நம்மோடு இணைந்திருக்கின்றார்கள் இந்த சிறப்பு சொற்பொழிவு கொடுப்பதற்காக. சிவத்திரு ஆ அருள்ஜோதி நடராஜன் ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் ஜோதிடர் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா இல்லைங்க, அவர் விமானப்படையில் இருந்து, அதாவது ஏவுகணை பிரிவில் இருந்து சிறப்பு பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள். சென்னை துறைமுகத்தில் கட்டிடக்கலையில் இளநிலை பொறியாளராகவும் பணியாற்றி இருக்கின்றார்கள். அதாவது கடல், மண்ணு, ஆகாயம் எதையுமே விட்டு வைக்கல, மூணு இடத்துலையும் இருந்து ஐயா அவர்கள் அவர்களுடைய நிலைப்பாட்டினை நிலைநிறுத்தியவர்கள் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அப்படிப்பட்டவர்கள்தான் மழை வேட்டல் பதிகங்களாக, அதாவது நீங்களும் பார்த்தீங்கன்னா மழை வர்றது வானத்திலிருந்து வருது, பூமியில விழுந்து கடலோட சேருது. அதனால இந்த மூணையும் சேர்த்து பணியாற்றிய ஒருவர் இதை பற்றி பேச வருகின்றார் அப்படின்னு சொன்னா எவ்வளவு ஒரு சிறப்பு அதுல இருக்கணும். தாமதிக்காமல் ஐயாவிடம் மேடையை ஒப்படைக்கின்றேன் சிறப்பு சொற்பொழிவு கேட்பதற்காக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ஆனந்த வடிவம் தாங்கிய வேடம் தானாதி முழுமையாய் பரவிய விநாயகன் கோணாதிக்கம் தன்னை வென்றிடும் கணாதிபன் தானாரவிந்தம் தனை என்றும் போற்றுவோ. சிந்தையில் புகுந்தான் சிற்றம்பலத்தான் தந்தையாய் தாயாகி எமை வாழ வைத்தான். விந்தை இதுவல்லவோ யாம் எமையறியா காலத்தே எந்தை தாழ் பணிந்து என்றும் போற்றுவேனே. அமிழிலும் இனிய தமிழ் மொழியானது தெய்வீகத்தில் தான் புதைந்து கிடக்கிறது. இதை உணராத அறிவிலிகள் தெய்வீகத்தையும் தமிழையும் பிரித்து தெய்வீகத்தை புறக்கணித்து தமிழை வளர்ப்பதாக கூறி அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்.
இதை நம்பி ஒரு கூட்டம் தெய்வீகத்தையும் புறக்கணித்து தமிழையும் புறக்கணித்து அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னொரு புறம் தெய்வீக தமிழானது உலகெங்கும் பரவிக்கொண்டிருக்கிறது. Thevaram உம் திருவாசகமும் பல மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டு இன்றைய நவீன சாதனங்களால் அவை உலகெங்கும் பல தேசங்களில் பல கோடி மக்கள் கண்டும் கேட்டும் மகிழ்வுறும் நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இத்தகைய மாபெரும் சாதனையை நிகழ்த்தி கொண்டிருப்பவர் எங்கள் Singapore பெண் சிங்கம் திருமதி Lavanya Arul அவர்கள். இத்தகைய சாதனைகளை அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதால் திருமதி லாவண்யா அவர்களை தமிழுக்கு அணி சேர்க்கும் தமிழ் பிராட்டி என்று அழைக்க விரும்புகிறேன். இனி நாம் தலைப்புக்கு செல்லலாம். இன்று எனக்கு ஆணையிட்ட தலைப்பானது அக்னி நட்சத்திரம். அக்னி நட்சத்திரம் என்று கூறியதுமே ஏதோ திரைப்பட விமர்சனம் என்று நினைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றைய காலகட்டங்களில் திரைப்படங்கள் தான் அரசியலை தீர்வாக்குகிறது. அரசியலிலிருந்து பல தலைவர்களும் உருவாக்கி வருகிறார். எனவே திரைப்படம் என்று அந்த ஒரு மாயை பரவிக்கொண்டிருப்பதால் அதை கூற வந்தேன். இன்று நாம் காணும் இந்த தலைப்பு அக்னி நட்சத்திரம் தலைப்பானது நம்மையெல்லாம் வெப்பத்தால் உலர்த்தி கோடை காலத்திலே சில குறிப்பிட்ட காலங்களில் தகிக்கும் சூரியனாக, கொதிக்கும் சூரியனாக உச்சகட்ட வெப்பத்தை உமிழும் காலமே அக்னி நட்சத்திர காலம் என்று கூறுகிறார்கள். பருவகாலங்கள் என்பது 6 வகைப்படும். இளவேனில், முதுவேனில், கார்காலம், ஊதிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம். இளவேனில் காலம் என்பதை வசந்த காலம் என்றும் கூறுகிறார்கள். இது சித்திரை மாதம் என்று சொல்லப்படுகிறது. முதுவேனில் காலத்தை கோடை காலம் என்று சொல்லுகிறார்கள். இளவேனில் என்பது சித்திரை, வைகாசி 2 மாதங்கள். முதுவேனில் என்பது ஆனி, ஆடி. இதை கோடை காலம் என்றும் சொல்லலாம். கார்காலம் என்பது கார்மேகங்கள் சூழ்கின்ற காலம். கார் என்றால் கரிய நிறம் கொண்ட என்பது பொருளாகும். கரிய நிறங்கள் கொண்ட மலை மேகங்கள் சூழ்கின்ற காலமே கார்காலம். இது ஆவணி, புரட்டாசி, அதாவது மழைக்காலம். கூதிர்காலம் என்பது குளிர்காற்று வீசும் காலமாகும். இது ஐப்பசி, கார்த்திகை. முன்பனி காலம் பொழுது புலரும் வேளையில் பனி பெய்யும் காலம் முன்பனி காலம். இது மார்கழி, தை. பின்பனி காலம் என்பது மாலை பொழுது மயங்கும் போது பனி பெய்ய தொடங்கும். அந்த காலமே பின்பனி காலம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இன்று இந்த இயற்கை சூழல்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் இந்த பருவ காலங்கள் எல்லாம் மாறி மாறி வருகின்றது. இந்த 6 காலங்கள் இரண்டிரண்டு மாதங்களுக்கு 12 மாதங்களாக ஒரு வருடத்திற்குரிய பருவ காலங்கள் ஆகும். இந்த 2 மாதங்கள் சேர்ந்து ஒரு காலமாக திகழ்வது பெரும்பொழுது எனப்படும். 6 பெரும் பொழுது சேர்ந்தால் ஒரு வருடமாகிறது. பொழுது என்பது காலத்தை குறிக்கிறது. பொழுது என்றால் புலர்ந்த பொழுது புலர்ந்தது, பொழுது சாய்ந்தது, பொழுது போய்விட்டது. சில வழக்கில் பொழுதன்னைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, அது கூட எப்போதும் என்ற பொருளில் வருகிறது. இது தவிர காணும் பொழுது, உண்ணும் பொழுது, பொழுதடைஞ்சா வீட்டுக்கு வரணும், பொழுது விடியும் முன் விழிக்கணும், பொழுது போக்கு, பொழுத போக்கிக் கொண்டே இரு, இப்படியே பொழுத போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த பொழுது என்பது காலத்தை குறிக்குமா. மேலும் இந்த முதுவேனில் காலமான கோடை காலத்திலே சில குறிப்பிட்ட நாட்களிலே வெப்பமானது அதன் எல்லையை கடந்து நம்மை தாக்குகிறது. இந்த சூரிய பகவான் 6 காலங்களிலும் ஐவகை நிலங்களிலும் தன் வெப்ப கதிர்களை வீசும் காலமே முதுவேனில். அந்த கோடை காலத்தில் கடுங்கோடை என்பதே இந்த அக்னி நட்சத்திர காலமாகும். ஜோதிட ரீதியாக பார்த்தோமானால் ஜோதிடத்திலே அஸ்வினி முதல் ரேவதி வரை 27 நட்சத்திரங்கள் இருப்பது யாவரும் அறிந்ததே. ஆனால் அதிலே அக்னி நட்சத்திரம் என்று ஒரு நட்சத்திரம் இல்லை. அந்த அக்னி நட்சத்திரத்துக்கு அக்னிக்கு என்று நட்சத்திரம் என்று சொல்வது ஒரு அந்தஸ்து. ஒரு நட்சத்திர கிரிக்கெட் வீரர், நட்சத்திர சினிமா நடிகர், சினிமா நட்சத்திரங்கள் என்று சொல்வது போல இந்த அக்னிக்கு ஒரு நட்சத்திர அந்தஸ்து கொடுத்து அக்னி நட்சத்திரம் என்று சொல்கிறார். அக்னி நட்சத்திர காலங்களில் எப்படி நம்மை பாதுகாப்பது, எப்படி நம்மை நாமே தேற்றிக் கொள்வது, எந்த வகையான உணவுகள் உண்பது, இவையெல்லாம் இந்த கோடை காலத்திலே வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் நம்மை அந்த வெயில் காலத்தை பற்றியே நினைக்க தோன்றுகிறது. இந்த அக்னி நட்சத்திர காலத்தை கோடை வெயிலின் உச்சகாலம் என்றும் கத்திரி வெயில் என்றும் அழைக்கலாம். சூரிய பகவானானவர் பரணி நட்சத்திரம், அதாவது பரணி நட்சத்திரத்தின் இரண்டாவது பாதத்தில் நுழையும் போது இந்த அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. அதன் பின்னர் அது கார்த்திகை நட்சத்திரம், அதாவது கிருத்திகை என்று சொல்லப்படுகின்ற நட்சத்திரத்தின் 4 பாதங்களையும் கடந்து நான்காவது பாதத்தை விட்டு வெளியேறும் காலத்தோடு அக்னி நட்சத்திரம் முடிவடைகிறது. இதிலே பரணி நட்சத்திரம் 3, 3, 4 பாதங்கள், கிருத்திகை நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், ஆக 7 பாதங்களாக அவை கடந்து சூரியன் கடந்து வரவேண்டிய பாதையாக இருக்கிறது. கிருத்திகை இதிலே பரணி நட்சத்திரமும் கார்த்திகை நட்சத்திரத்தின் ஒரு பாதமும் மேஷ ராசியில் உள்ளது. இந்த மேஷ ராசியே மேஷ மாதம் என்று சொல்வார்கள். அதுவே சித்திரை மாதமாகும். சூரியனானப்பட்ட பரணி மூணாம் பாதத்தில் நுழையும் பொழுது கத்திரி வெயில், அதாவது கோடை வெயில், அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இப்பொழுது நாம் சூரியனுடைய சஞ்சாரத்தை கணக்கிடும் பொழுது சூரியனாகப்பட்டவர் ஒரு ராசியிலே ஒரு மாதம் இருக்கிறார். மேஷராசி என்றால் மேஷ ராசியிலே 30 நாட்கள். ஆக 30 நாட்கள் 30 டிகிரி. ஆக ஒரு நாளைக்கு 1 டிகிரி வீதம் அவர் நகர்கிறார். இப்படி நகரும் பொழுது ஒரு பாதத்திலே வந்து கிட்டத்தட்ட கணக்கிட்டால் 3 நாட்களும் 8 மணி நேரமும் ஒரு பாதத்தை கடக்க எடுத்துக்கொள்கிறார் அவர். அப்படி பார்க்கும் பொழுது பரணி 3, 4, கார்த்திகை 1, இந்த 3 பாதங்களுக்கும் ரிஷபராசியிலே உள்ள கார்த்திகை 2, 3, 4 பாதங்களுக்கும் சேர்த்து மொத்தமாக கணக்கிட்டால் 20 நாட்கள் சரியாக வருகிறது. ஒரு பாதத்திலே ஒரு பாதத்தை கடக்க 3 நாட்கள் 8 மணி நேரம். ஆக 7 பாதத்தை கடக்க 21 நாட்கள் கணக்கிட்டால் 21 நாட்கள் சரியாக வரும். இனி எவ்வளவு காலம் என்பதை பார்க்கலாம். இந்த ஒரு ராசியில் உள்ள 2.25 நட்சத்திரங்கள், அதாவது 9 பாதங்கள், இந்த 9 பாதங்களை கடக்கவே 30 நாட்கள். அது முன்பே சொல்கிறேன். இவ்வாறாக கார்த்திகை மேஷராசியில் உள்ள பரணி 3ஆம் நாள் பாதங்களும் கார்த்திகை 1ஆம் பாதமும் சேர்ந்து 3 பாதங்கள் ஆகிறது. 3 பாதங்களுக்கு 3 நாள் 8 மணி நேரம். ஒரு நாள் 3 நாள் 8 மணி நேரம் வீதம் 3 நாளுக்கு 24 மணி நேரம் ஒரு நாளாக சேர்த்தால் 10 நாட்கள் ஆகிறது. அதாவது 3 நாட்கள் 3 பாதங்களுக்கு ஒரு பாதத்திற்கு 3 நாள் 8 மணி நேரம் வீதம் கணக்கிட்டால் 9 9 + 1 நாட்கள் 10 நாட்கள் ஆகிறது. அதே போல ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தில் 3 பாதங்களுக்கு 10 நாட்கள், ஆக மொத்தம் 20 நாட்கள் ஆகிறது. அந்த விடைபெறும் நாள் ஒரு நாள், அதாவது கார்த்திகை 4ஆம் நட்சத்திரத்திலிருந்து வெளிவந்து ஓய்வெடுக்கும் நாளாக கூட சேர்த்து கணக்கிட்டால் 21 நாட்கள் கணக்கிடப்படுகிறது. சித்திரை 21 தொடங்கி வைகாசி 10ஆம் தேதி வரை நீடிக்கின்றது இந்த அக்னி காலம். பழம் தமிழ்நாட்டிலே அக்னி நட்சத்திர காலத்தை வைகாசி முன்னேழு பின்னேழு என்று சொல்லுவார்கள். அதாவது வைகாசி மாதம் பிறக்கும் முன்பு 7 நாட்கள், வைகாசி மாதம் பிறந்த பின் 7 நாட்கள், ஆக மொத்தம் 14 நாட்கள் தான் முன்பு கணக்கிடப்பட்டு வந்தது தமிழ்நாட்டிலே. அதாவது நாம் கிருத்திகை நட்சத்திரத்தை மட்டுமே எடுத்துக்கொண்டால் அதில் 4 பாதங்கள் உண்டு. 4 பாதங்களுக்கு மொத்தமாக 13 நாள் வரும். ஒரு நாள் வெளிவரும் நாள். அந்த வெளிவரும் நாளை சேர்த்து 14 நாட்கள் கணக்கிடப்படுகிறது தமிழ்நாட்டில். இதை சற்று கிருத்திகை நட்சத்திரமானது முழுக்க முழுக்க முருகப்பெருமானின் நட்சத்திரம். எனவே இந்த நாட்களிலே முருகனுக்கான பண்டிகைகளும் முருகனுக்கான வழிபாடுகளும் அதிகமாக திகழ்கிறது. விஞ்ஞான ரீதியாக பார்த்தோமானால் சூரியனாகப்பட்டவர் பூமியை சுற்றி வரும் பாதை நீள்வட்ட பாதை. இந்த நீள்வட்ட பாதையிலே 12 மாதங்களையும் பொருத்தி வந்தால் மிகச் சரியாக சித்திரை வைகாசி இந்த 2 மாதங்களிலே சூரியனுக்கும் பூமிக்கும் உண்டான தூரம் சற்று குறைகிறது, கணிசமாக குறைகிறது. எனவே இந்த நாட்களிலே வெப்பம் அதிகரிக்கிறது.
சரி, இவ்வளவு தூரம் பேசி ஆயிற்று, நீ ஒரு கதையும் வேண்டும் அல்லவா? இதற்கான கதைகளை தேடினால் அக்னி நட்சத்திரம் பற்றிய கதை நமது இதிகாசங்களில் ஒன்றான மகாபாரதத்திலே வருகிறது. அதிலே அந்த அக்னி நட்சத்திரம் என்ன செய்தது, அக்னி தேவன் என்ன செய்ததினால் இந்த அக்னி நட்சத்திர காலம் வந்தது என்பதற்கான சான்றுகளும் அதிலே உள்ளன. மகாபாரத கதை என்று சொன்ன உடனே நம் கண்முன்னே வருவது பிரபு ஸ்ரீகிருஷ்ணன், அடுத்ததாக அர்ஜுனன், அதற்கடுத்ததாக திருதராஷ்டிரன், அவையில் வீற்றிருந்தார்கள் பீஷ்மர்கள், துரோணாச்சாரியார், இவர்கள் எல்லாம் நினைவுக்கு வருவார். அப்படி ஒரு காட்சி தான் இன்று இந்த கதையிலே வருகிறது. அதாவது ஒருபுறம் கௌரவர்கள் 100 பேர் அமர்ந்திருக்க, எதிர்ப்புறமாக பாண்டவர்கள் 5 பேரும் அந்த 5 பேரின் சுற்றத்தார்களும் அமர்ந்திருக்கிறார். இதிலே மற்ற அமைச்சர்களும் தலைமை நடுவர்களான பீஷ்மர், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார் ஆகியோரும் விதுரன் ஆகியோரும் அமர்ந்திருக்கிறார். அங்கே என்ன விஷயம் என்றால் பாகப்பிரிவினை, அதாவது பங்காளிகளுக்கு உண்டான பாகப்பிரிவினை. பங்காளிகள் என்றாலே பாகப்பிரிவினை வரும்பொழுது விவாதங்கள் நடக்கும் என்பது சர்வசாதாரணம். இங்கேயும் அந்த மாதிரி நடக்கிறது. எதை கேட்டாலும் துரியோதனன் மறுக்கிறான். இறுதியிலே துரியோதனன் சொல்கிறான், நாங்கள் இந்த இந்த பாகங்களை எடுத்துக்கொள்கிறோம் என்று சொல்லி மிகவும் செழிப்பான ஊர்களையும் கிராமங்களையும் பகுதிகளையும் ஆற்றங்கரை ஓரங்களையும் அவன் எடுத்துக்கொண்டு அடர்ந்த இருண்ட காட்டு பகுதியான காண்டவ வனம் என்று ஒன்று இருந்தது. காண்டவ பிரஸ்தம் என்று சொல்லுவார்கள். அந்த காண்டவ வனத்தை வேண்டுமானால் பாண்டவர்கள் எடுத்துக்கொள்ளட்டும் என்று மிக தாராளமாக துரியோதனன் சொல்லி அதை எல்லோரும் மறுத்து பார்த்தார்கள், விவாதம் செய்து பார்த்தார்கள். அவன் எதுக்கும் செவி சாய்க்கவில்லை. கடைசியில் இறுதியாக ஸ்ரீகிருஷ்ணன் தர்மனிடம், நீ காண்டவ பிரஸ்தத்தையே ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல், பின்னர் பார்க்கலாம் என்று சொல்லிவிடுகிறான். அதன்படி தர்மன் ஒத்துக்கொள்கிறான். காண்டவ பிரஸ்தம் பாண்டவர்கள் வசமாகியது. சரி, அதை நேரிலே கண்டு வரலாம் என்று எல்லோரும் கிளம்பி போகிறார்கள் பாண்டவர்கள்.
கிருஷ்ணனும் சேர்ந்து போகிறார். அந்த பணத்தை பார்த்ததுமே ஒருவாறு அசந்து போய் விடுகிறான் பீமன். அப்பொழுது அவனுக்கு எப்பவுமே கோபம் வரும். பீமன் தர்மனிடம் விவாதம் பண்ணுகிறான். தாங்கள் எப்போதும் கிருஷ்ணன் சொல்வதையே சரி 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 என்று கொண்டு ஆபத்தில் சென்று மாட்டிக்கொள்கிறீர்கள். இப்பொழுதும் அப்படிதானே. இந்த வனத்தை நாம் என்று அழிப்பது, என்று நாடாக்குவது, இதெல்லாம் நமக்கு சாத்தியமாகுமா என்று சிறிது கோபமாகவே பேசுகிறான் தர்மனிடம். தர்மன் அவனை கையமர்த்தி அமைதிப்படுத்தி, நீ அமைதியாக இரு, எல்லாம் நன்றாக நடக்கும். கிருஷ்ணன் நாம் இருக்கும் பொழுது ஏன் நாம் பயப்பட வேண்டும் என்று கேட்கிறார். கேட்டுவிட்டு கிருஷ்ணனை நோக்கி சொல்லுகிறார், கிருஷ்ணா, நாங்கள் உன்னை நம்பிதான் வந்திருக்கிறோம். ஆனால் இந்த காண்டவ வனம் ஏதோ ஒரு பெரிய ஒரு சாதனைகளை நாம் நிகழ்த்த வேண்டும் போல தெரிகிறது. இந்த அடர்ந்த காட்டை எப்படி நாங்கள் அழித்து நாடாக்குவோம் என்பது நம்பகமாக இல்லையே, நான் என்ன செய்வது என்று சொன்னார். தர்மனே, சற்று பொறு, இன்னும் ஓரிரு நாட்கள் இதற்கு முடிவு தெரியும் என்று சொல்லி அவனை அமைதிப்படுத்தி அங்க அந்த இந்திரபிரஸ்தத்திலேயே காண்டவ பிரஸ்தத்திலேயே ஒரு குடிசை போல கட்டி அங்கேயே வாழ்கிறான். ஓரிரு நாட்கள் கழிந்து அர்ஜுனனும் கிருஷ்ணனும் நதியில் நீராடச் செல்கிறார். அப்படி நீராடச் செல்லும் பொழுது உரையாற்றிக் கொண்டே செல்கிறார்கள். நதிக்கரை வந்ததுமே ஒரு மர உரி தரித்த அந்தணன் ஒருவன் மிகவும் மந்தமான முகத்துடன் மெலிந்த சரீரத்துடன் ஒரு மயக்க நிலையிலே நடந்து வருவது போல் வந்து கொண்டிருந்தான். அவன் இருவரை பார்த்ததுமே, உங்களிடம் ஒரு உதவி கேட்பேன், எனக்கு செய்து தருவீர்களா என்று கேட்கிறான். கண்ணன், அதாவது கிருஷ்ணன், அவனுக்கு தெரியாதா மாயை எது என்று உற்று நோக்கினான் அந்த அந்தணனை. பின் அந்தணனிடம், அக்னி தேவா, நீங்கள் நேரிலேயே வரலாமே, வந்து உதவியை கேட்கலாமே, ஏன் இந்த மாறு வேஷம் என்று கேட்கிறார். அக்னி தேவன் சுய உரு கொண்டான். பின் இருவரையும் வணங்கி, சுவேதசி என்று ஒரு மன்னன் இருந்தான், அவன் இருக்கிறான். அவன் 12 வருடங்கள் துர்வாச முனிவர் அவருக்கு மகா யாகம் செய்வித்தார். அந்த யாகத்திலே நெய்யானது மிகவும் அதிகமாக ஊற்றப்பட்டது. அந்த நெய் என் வழியாக செல்வதால் என் உடலிலே மந்த நோய் ஏற்பட்டது. இந்த மந்த நோய்க்குமான மருந்து இந்த காட்டின் மூலிகையில் தான் உள்ளது.
நான் எப்போது சென்றாலும் இந்திரன் அதை தடுத்து மழை பெய்விக்கிறான். என்னால் வனத்தினுள் நுழைய முடியவில்லை. ஏனென்றால் அந்த வனத்தில் தான் அரக்கர்களும் நாகங்களும் இந்திரனுடைய நண்பனான ஒரு தக்ஷசன் என்ற ஒருவனும் அங்கே குடும்பத்துடன் குடியிருப்பதால் இந்திரன் அந்த பகுதியை மிகவும் பாதுகாத்து வருகிறான். அதனாலே அவன் மழை பெய்வித்து காடுகள் அழியாமல் பார்த்துக் கொள்கிறான். என்னால் அங்கு நுழைய முடியவில்லை, என் நோயும் தீரவில்லை, இதற்கு நீங்கள் தான் உதவ வேண்டும் என்று கேட்டதுமே கிருஷ்ணன் அர்ஜுனனை நோக்கி, என்ன அர்ஜுனா, என்ன செய்யலாம் என்று கேட்க, நாம் இங்கு நீராடத்தானே வந்தோம், மேலும் நம்மிடம் வில்லும் அம்பும் மற்ற தெய்வீக ஆயுதங்களும் நம்மிடம் இல்லையே, அவர் ஏதாவது செய்து கொடுத்தால் நாம் இங்கேயே அவருக்கு உதவலாம் என்று சொல்லிவிடுகிறார். கிருஷ்ணன் அக்னி தேவனை நோக்கி, அக்னி தேவா, நாங்கள் நீராடத்தான் வந்தோம், திவ்யாஸ்திரங்கள் எதுவுமே எங்களிடம் இல்லை, நீ அதற்கு ஏற்பாடு செய்தால் நாங்கள் இப்பொழுதே உனக்கு உதவுவோம் என்று சொல்ல அக்னி தேவன் சரி என்று அப்பொழுதும் அவன் வருணனிடம் வேண்டி வருணன் வைத்திருந்த ஒரு வில்லும் அம்பும் எல்லாத்தையும் மற்ற திவ்யாசனங்களையும் கொண்டு வந்து அர்ஜுனனிடம் கொடுக்கிறான். கிருஷ்ணன் சொல்லுகிறான், சரி, இப்போது நீங்கள் வனத்தில் நுழையலாம், ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை தான், 21 நாட்கள், 21வது நாள் நீங்கள் வெளிவந்து விட வேண்டும், சம்மதமா என்று கேட்க, அது போதும் எனக்கு என்று சொல்லி அக்னி தேவன் இந்த காண்டவ வனத்தை தீக்கிரையாக்குகிறார். இதை கண்ட இந்திரன் படுங்கோபம் கொண்டு வருணனை அழைத்து மழை பெய்விக்க ஏற்பாடு செய்கிறான். அதற்குள் அர்ஜுனனான பட்டன் தன் வில்லும் அம்புகளாலுமே அந்த மழை நீரானது நிலத்தில் விழாதபடி மழையை தடுத்து விட அக்னி தேவன் காட்டின் இது வனத்தினுள் புகுந்து வனத்தை தீக்கிரையாக்குகிறார். அப்பொழுது பல ராட்சதர்கள் அழிகிறார்கள், பல விலங்குகள் அழிகின்றன, சில விலங்குகள் தப்பி ஓடிவிட்டது. ஆனாலும் 21 நாட்கள் இந்த காண்டவ வனமானது எரிந்த எரிய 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 உலகம் முழுவதும் வெப்பமடைந்து அந்த 21 நாள் வரைக்கும், அது 20வது நாள் வரைக்கும் எரிந்து 21 நாட்கள் அக்னி தேவன் வெளியில் வந்து விடுகிறான். வந்து கிருஷ்ணனை வணங்கி, கிருஷ்ணா, என்றும் நீயே துணை, அவருக்கும் நீயே துணை, உன்னை வணங்குகிறேன், என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீ உன் நன்றியை அர்ஜுனனுக்கு தான் சொல்ல வேண்டும். அவனுடைய வில்லின் சாகசம்தான் இந்திரன் மலையை தடுத்து நிறுத்தி உன்னை புக வைத்தது என்று சொல்ல அர்ஜுனனுக்கும் நன்றி சொல்லி இந்த அக்னி தேவன் விடைபெறுகிறான். இப்படி விடைபெற்றும் காலமே 21வது நாளாகும். ஆக இந்த 21 நாள் என்பது எல்லா இடங்களிலும் வந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த அக்னி காலங்களில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அதிகமாக விழித்திருத்தலாக, வெகு சீக்கிரமாக உணவுண்டு வெகு சீக்கிரமாக நித்திரை கொள்ள தயாராக. வெயில் காலங்களில் இந்த சூரியன் உச்சி வேளையில் மிக அதிகமான வெப்பத்தை வெளிவிடும் பொழுது அங்கும் இங்கும் அலைந்து திரிதலும் பிரயாணங்களும் ஆகாது என்று சொல்வார். இப்படி அக்னியாகப்பட்டவர் அந்த திவ்யாஸ்திரம் அந்த வில்லினால் காண்டவ வனம் முழுவதும் அழிந்து விட்டது அந்த வில்லினுடைய சாகசம். எனவே அந்த வில்லுக்கு காண்டீபம் என்ற பெயர் சூட்டி, இந்த காண்டீபம் இருக்கும் வரை உன்னை யாரும் வெல்ல முடியாது என்று அக்னி தேவன் வரம் தருவார். எனவே இவ்வாறாக அக்னியை பற்றி கதையும் சொல்லி ஆயிற்று. சரி, இப்போது இந்த காண்டவ வனம் எங்கு உள்ளது என்றால் ஹரியானா மாநிலத்திலே கார்கோடா வட்டத்திலே காண்டா என்னும் கிராமம் ஒன்று இருக்கிறது. அந்த கிராமம்தான் அன்றைய காண்டவ பிரஸ்தத்தின் நுழைவாயில். இந்த கார்கோடாவில் சபதேஸ்வர் மகாதேவர் கோவிலும் உள்ளது. இது காண்டவ வனத்தின் ஒரு பகுதியாகும். இவ்வாறாக அக்னி நட்சத்திரத்தை நம் சிந்தனைக்கு எட்டிய வரை சிந்தித்தோம். இந்த அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழுக்கு அணி சேர்க்கும் தமிழ் பிராட்டி திருமதி Lavanya Arul அவர்களுக்கு மீண்டும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.